நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ரத்னத்தை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக வந்து அறிவு வந்து பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆதி வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து முறியடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து நம்ம ரத்னத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இது ஆனால் இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. அதை பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு இதோட கண்டினியூட்டி வந்து புரியும். அதனால் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயும் நம்ம இவர் இருக்கார்ல துரை வந்து பயத்தில் போய் நம்ம அறிவு அவங்க வீட்டில் போய் உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அறிவும் ஸ்வேதாவும் அந்த இடத்துக்கு வந்து வராங்க. என்ன பதட்டத்தில் ஒரு மாதிரி உட்காந்துருக்கானே அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அறிவு வந்து கேட்காரு, என்ன மாப்பிள்ள ஒரு மாதிரி உட்காந்துருக்கீங்க என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, யாராவது போங்க மாமா, நானே ஒரு பதட்டத்தில் இருக்கேன், என்ன பண்ணுறேன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள என்னாச்சு, எதனாலும் ஓப்பனாக பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கார், நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. அதாவது அப்பாவை அடிச்சிட்டேன், அப்பா வந்து இப்போ சீரியஸாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம அறிவோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, மா மாப்பிள்ளை நீங்கள் போய் இப்போ வந்து பார்க்குறது தான் கரெக்டாக இருக்கும், நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா உங்கள் மேலே தான் கெட்ட பேர் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி அத்தை நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், அதனால் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து துரை போயிடுறாரு. அடுத்து வந்து அறிவு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கார், என்ன அப்பா யோசிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்வேதா வந்து கேட்குறாங்க, எப்பா என்னப்பா யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைம்மா எல்லாரும் ஒரு ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிப்பாங்க, நம்ம ஏன் மூணு மாங்காய் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னப்பா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஸ்வேதா சொல்கிறாங்க. இல்லைப்பா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பிளான் போட்டோம், ஆதி பாரதி வந்து சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம டார்கெட் வந்து பாரதியாக தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதுக்கடுத்து வந்து கடைசியில் பார்த்தா நம்ம மாப்பிள்ளையே நமக்கு எதிராக வந்து திரும்பிட்டார். அதுக்கடுத்து தான் நம்ம மாப்பிள்ளைக்கு எதிராக வந்து நம்ம திரும்பணும், அவங்க ரெண்டு பேர்த்த எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட வந்து உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் போட்டோம். அதுவும் தானாகவே நடந்துருச்சு. நம்ம இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை, ஆனால் அதுவாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு செய் இன்னும் ஒன்று மட்டும் நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னதுப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா கேட்குறாங்க. அதுக்கு வந்து அறிவு வந்து சொல்கிறாரு, இல்லை இந்த பாதியையும் பாரதியும் இப்போ பிரிஞ்சுட்டாங்க, இனிமேல் வாழ்க்கை பூராமே பிரிஞ்சே இருக்கணும், சேரக்கூடாது அப்படின்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து இணைப்பு பாலமாக இருந்து செயல்படுறது யார், ரத்னம் தான். ரத்னம் சொன்னால் பாரதியும் கேட்பா ஆதியும் கேட்பான். அதனால் வந்து அவர் சொல்கிறத வந்து இவங்க ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டாங்கன்னா திருப்பி வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம இவங்களை இவங்களை பெர்மனெண்ட்டாக பிரிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ரத்தனத்தோட கதையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, இதெல்லாம் நல்லது தானா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ஒன்று ஃப்ரீயாக விடுமா இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிகள் கால் பண்ணுறாங்க. ரவுடிகளுக்கு கால் பண்ணி ரத்னம் வந்து இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கார், ஒரு வயசானவர், அவரை வந்து தீர்த்து கட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்க சார் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி விடுமா, நான் இப்போ எல்லாம் பிளான் போட்டேன், கண்டிப்பாக வந்து இது வந்து நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அறிவு சொல்கிறாங்க. அப்பா மாமாவை நினச்சாதான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா வந்து இழுக்கிறாங்க. என்னம்மா இன்னும் மாமா மாமான்னுக்கிட்டு இருக்க, உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான், அவனை பிடிச்சிக்கிட்டு இன்னும் தொங்கிக்கிட்டு இருக்க, அவன் போனால் போகிறான், உனக்கு ஜம் ஜாம் உனக்கு ஜாம் ஜாம்னு நான் வந்து பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி உன்னை வாழ வைக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து ஹாஸ்பிட்டல் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து இன்னும் ஏண்டி இவன் நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு மரகதம் வந்து கோவப்படுறாங்க. அந்த இடத்துல வந்து ஆதி தலையை குனிஞ்சு நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து ஒரு டாக்டர் வந்து வராரு. டாக்டர் வந்துட்டு அம்மா அவங்கக்கிட்ட தனியாக பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போகிறாங்க.
உள்ளே கூட்டு போய் நம்ம மரகதத்துக்கிட்டையும் தனத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, வயசானவர், ஆல்ரெடி வயசாயிருச்சு, அந்த நேரத்தில் இவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு, அது மட்டும் இல்லாமல் பின்னாடி மண்டையில் அதிகமாக அடிபட்டிருக்கு, அதனால் அவருக்கு அப்பப்போ நினைவு வருது, திருப்பி நினைவு போயிடுது. அதுக்கு ஒரே வழி வந்து நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது தான். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதுவும் அவர் பொழைப்பார், அவருக்கு வந்து நினைவு திரும்பும் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்போனாலும் அவர் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போகலாம். அதனால் அவர் வந்து பாரதி பாரதின்னு ஒரு பொண்ணை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். அந்த பொண்ணு வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம உடம்பு சரியில்லாத போது நமக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் இருந்தால் அதுவே நம்மளை பாதி குணப்படுத்தும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாரதியை வந்து கூட்டு வர்றதுக்கு வழியை பாருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த டாக்டர் சொல்கிறாங்க. சரி டாக்டர், நாங்கள் முடிஞ்ச அளவு பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஆனால் அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு எங்களால் சொல்ல முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. வெளியில் வந்தோடனே ரொம்ப அவங்களுக்கு கவலை ஆயிடுது. இவனை போக சொல்லிடு, இவனால் தாண்டி எல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து மரகதம் வந்து ஆதி மேலே கோவப்படுறாங்க. ஆதிக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு, சரி ஏதோ டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும், இப்போ அப்பாவுக்கு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அறிவு அனுப்பின ஒரு மூணு ஆள் வந்து நர்ஸு சாரி இந்த நர்ஸு மாதிரி வேஷம் போட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு பார்த்துட்டு என்னடா வயசானவரை கொல்ல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. யாராக இருந்தால் என்னடா, நமக்கு தேவையான காசு தானே, டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு கிளம்புவோம், ஊசியை போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு நிமிஷத்தில் இறந்து போயிடுவார், அதுக்கடுத்து நம்ம வேலையை முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் வெளியில் யாராவது வர்றாங்களா பாருன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒருத்தன் ஊசி போட்டு அந்த குளுக்கோஸ் பாட்டிலோட ஏற்றுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் மாசம் வந்து அதை ஒரு ஆளுக்கு ஒரு கை தடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஆதி தான் அந்த கை. அதை அவங்களுக்கு பிடிச்ச அடி வெளு வெளுன்னு வெளுத்துட்டு ஒழுங்கா ஓடுங்கடா ஓடுங்கடான்னு சொல்லிட்டு அந்த ரவுடிகள்லாம் அடித்து துரத்தி விட்டுறாரு நம்ம ஆதி. அடுத்து ஆதி வந்து ஃபீல் பண்ணுறாரு, உங்களை இப்படி பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லைப்பா, நேற்று கூட நீங்கள் நல்லா இருந்தீங்களே, இப்போ அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. உங்களை எப்படியாவது உயிரோடு கொண்டு வருவேன்ப்பா, அதானே என்னோடய ஃபஸ்ட்டு வேலை அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து சொல்லிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தால் அங்கே துரை வராரு. துரை வந்தோடனையும் தனமும் மரகதமும் திட்டு திட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. மரகதம் ஒரு அடி மேலே போய் பலார் பலார்னு கன்னத்திலே நாலு அறைய விட்டுறாங்க. டேய் உன்னால தான்டா எல்லாம், நீ ஃபஸ்ட்டே வந்து ஆம்புலன்ஸை கூட்டு வந்திருந்தேன்னா சீக்கிரமாக கொண்டு வந்திருந்தா காப்பாற்றிருக்கலாம்டா, இப்போ பாரு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிற மாதிரி வந்து மரகதம் சொல்கிறாங்க. அவங்க சொல்ல சொல்ல வந்து நம்ம ஆதிக்கு வந்து வெறி ஏறிக்கிட்டு இருக்கு. நம்ம தனம் வேறு சொல்கிறாங்க, டேய் ஏன்டா அப்பா இப்படி தனியாக தவிக்க விட்டு போனேன், அம்மா என்னடா பண்ணுவாங்க, கடைசியில் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சேர்ந்து ஆம்புலன்ஸை கொண்டு வந்திருக்காங்க, நீ இருந்திருந்தா உடனே அப்பாவை தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன்டா இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம துரை வந்து சொல்கிறாரு, அம்மா மன்னிச்சிருங்கம்மா, எனக்கு வந்து அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஒரே பயமாக போச்சு, நான் லேசாக தான்மா அப்பாவை தள்ளுனேன், அவர் விழுந்தோடனே ரத்தம் வேறு வந்துருச்சா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதாம்மா ஓடிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் எல்லாம் ஒன்னால தான்டா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஆதி விறுவிறுன்னு கோவப்பட்டு பலார் பலார்னு அவர் கன்னத்தை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிடறாரு துரை. ஏய் இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இனிமேல் என் மேலே கை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துரை வேறு திருப்பி வஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து அவரோட சட்டையை பிடிச்சி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.